நாடடவ நாடவ சாமான் விலையேறி கொண்டு வருதொழிய குறையில் என்ன பாருங்க, நாங்க 101 இந்த கீரையை பாருங்க, 20 1 2.
இருக்கு.
உங்களுக்கு 13 கோடி சொத்து கிடாது. தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் எல்லாம் உங்களோட வந்து அதை அடிக்க
நான் பயந்து போனேன் தப்பு. ஏதாவது கேளுங்க, வா என்ன டைம் கேளுங்க, மற்றாக்கள்டையும் கேளுங்க.
எத்தனை பஞ்சம் பசிய போகுங்கடா. நாடடவ நாடவ சாமான் விலையேறி கொண்டு வருதொழிய குறையில் என்ன பாருங்க, நாங்க 101 இந்த கீரையை பாருங்க, 20 1 2 160 ரூபா. இந்த இப்படி 150 ரூபா. இப்படி வரி சொப்பின் பேஜ் அது எல்லாம் போட ஒரு 1000 ரூபா காசு உழைச்சி எங்களை சாமான் சக்கட்டு பண்ணி சாப்பிட காணுமே.
வேண்டியது வேண்டியது.
பெரிய துன்பத்துல வாழ்றோம் நாங்கள்.
ஆமா, இந்தாங்க இதை பிடிங்க. இதுல மேல எழுதி இருக்கிறத வாசிப்பீங்களே நீங்கள்.
எல்லாம் கண் பாரு.
ஏழைகளுக்கான அரசியல் செய்கிறேன், உங்களுக்கான தான் அரசியல் செய்கிறேன். நான் ஒரு டாக்டரா இருந்து கொண்டு உழைச்சு கொண்டு கார் வீடு எல்லாம் கட்டி கொண்டு தாராளமா இருந்திருக்கலாம். உங்களுக்காண்டி 19 நாள் சிரமம் நான் உங்களுக்காண்டி தான் இந்த அரசியல் செய்கிறேன். ஏதாவது கேளுங்கம்மா. நான் வார எல்லா டைம் ஒவ்வொரு நசுக்கு நசுக்குன்னு கேளுங்க ஒவ்வொரு கேள்வியும். என்ன ஏதாவது கேட்க விரும்பினா கேளுங்க. என்ன டைம்?
எல்லாமே வேற போட்ட கிழிஞ்சு போட்ட காலத்துல இருந்து
சரி, நான் ஏதாவது பிளவுறேனா இல்லை நான் ஏதாவது கேளுங்க என்னட்டு.
என்ன தப்புல இதுதான் தெரியும். போட் போட்டா ஜெயிச்சா செய்யினேன் இதுதானே தெரிய போகும்.
சரி சரி, நான் என்ன நம்பினா, நான் ஒரு டாக்டர், என்ன நம்பினா நீங்கள் போடுங்கோ. போட்டுட்டு ஒரு வருஷம் கழிச்சு நான் ஒன்றுமே செய்யலைண்டா கல்லாலேயே அடிச்சு தாக்குள்ளலாம். சரியே பார்.
நாங்கள்
இல்ல ஏதாவது கேளுங்க, நடக்கண்டு கேளுங்க. தலைவரோட நின்றாக்களுக்கு ஏதாவது உதவி செய்வேனா, அவைய பார்ப்பேனா? 278 பேர் கண் தெரியாதாக்கள் இருக்கிறாங்க ஸ்ரீலங்கையில. ஒரு எம்பி ஒரு நாள் கூட போய் பார்க்கலையா?
ஐயோ, இந்த தான் போப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் தெரியாங்க.
சரி,
இப்போ என்ன நடக்கின்றதை உங்களுக்கு தெரியும், ஆய்வு தெரியும். அதை ஒருக்கா கிளியர் பண்ணுங்க. ஒவ்வொரு இளைஞன் ஒவ்வொரு தாயும் வயிற்றுல நெருப்போட தெரிகிறாள்.
கட்டாயம் உண்மைதான்.
இந்த புள்ளி எங்க போகான் பாகான், என்ன செய்ய போகான், அதை மட்டும் கிளியர் பண்ணிவிட்டாங்க.
தெரியாது தெரியாது. இப்ப எல்லாம் ஒருத்தரும் ட்ரௌசர் போடுற இல்லை, ஏதோ சின்ன குழல் மாதிரி ஒன்று போட்டு வர்றாங்க. எப்படி போடுறாங்களே தெரியாது அந்த ட்ரௌசர். அந்த ராத்துக்கு மாறிட்டுங்கட சமுதாயம் என்ன. இதை நாங்க மாத்தலையேன்னு சொன்னா நாங்களும் இப்படியே காசு அடிச்சு காசு அடிச்சு இந்த பேங்க்ல இருக்கிற பேலன்ஸை நேற்று பேஸ்புக்ல போட்டிருக்கேன்.
நாங்க பார்த்தோம் யூடியூப் டெய்லி கேட்டால் சொல்லிடலாம்.
1.5 லட்சம் ரூபா பிஓசிலையோ சம்பத்துல கிடக்குது, இருக்கிறத ஞாபகம் இல்லை. 2.5 லட்சம் ரூபா பிஓசியில கிடக்குது. வெளிநாட்டு அக்கௌண்ட்ல வந்து 1.5 லட்சம் அவ்வளவுதான் சொத்து. அதை விட 68 லட்சம் கடன் இருக்கு.
உங்களுக்கு 13 கோடி சொத்து கிடாது. தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் எல்லாம் உங்களோட வந்து அதை
நான் பயந்து போனேன் தப்பு.
அடிக்க சொத்து உலகத்துல இல்லை.
நன்றி.
எங்கட பிள்ளையார் மடிச்சு போட்ட மூட்டை மூட்டை வரும்.
இல்ல அம்மா, ஒரு வருஷம் தானே இதே இடத்துல நான் வந்து சொல்றேன், நான் இந்த கதைக்கிறேன்.
அதெல்லாம் ஐயா டாக்டர் கொண்டு வருவாரா?
அப்படி வந்து அடுத்த முறை வேறு ஒரு கார் போடு, சரிதானே? ஆனா நான் வாழ்க்கையில காசு சேர்த்து சொத்து சேர்த்து கேட்க மாட்டேன். எனக்கு 36 வரப்பு காணி கிடக்கு. எனக்கு அப்படி சொத்து சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு நான் உழைக்கணும். லண்டன்ல இருந்து ரெண்டு மூணு பேர் கத்தி கொண்டிருக்கணும், வண்டி மைந்தன் வண்டி மைந்தன். அவன் இங்கே அரசியல் செய்யலாது. இங்கே கஷ்டப்பட்டவன் இங்கே இருக்கிறவன் தான் என்னோட கேள்வி கேட்கலாம், அங்க இருக்கிறவன் கேள்வி கேட்கலாது. ஏதாவது கேளுங்க அண்ணா, நீங்க கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஏதா எவ்வளவு காசு எவ்வளவு கோடி வச்சிருக்கேன்?
சரி, அப்படி ஒன்றும் இல்லை.
சரி, நன்றி. ஏதாவது கேள்வி நீ கேள்வி கேட்டுதான் ஆகும். எவ்வளவு கோடி வச்சிருக்கேன் என்ன வேணாலும் கேட்கலாம். மற்ற அரசியல்வாதிகிட்ட ஒன்றுமே கேட்கலாம், நீங்க என்னோட எல்லாமே கேட்கலாம். நன்றி அப்பு, தேங்க்யூடா. நான் இந்த பேங்க் பேலன்ஸ் கூட ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு போட்டிருக்கேன். இதுக்கு மேல என்னால ஒன்றும் செய்யலாம். என்ன வணக்கம், தேங்க்யூடா. Thank you. கொண்டு வாட்சி பாருங்க, கொடுத்து அனுப்பிட்டு இளம்படியை எப்படி ஓட் போறேன்னு இதுல எழுதியிருக்கேன். சாரிடா.
எல்லாம் நான் பார்க்குறேன், எல்லாம் ஆல்ரெடி பார்த்தேன்.
நன்றி, thank you. ஆமா, சந்தோஷம். எவ்வளவு பேங்க்ல காசு வச்சிருக்கிறேன்னு, எவ்வளவு கோடி சேர்த்துட்டேன்னு கேட்கறதா கேளுங்க. நன்றி அண்ணா, நன்றி. ஓ ஐயா வணக்கம். இதற்கு கொண்டு வாசி பாருங்க.
மாஃபியாவை அப்படியே வெளியில கொண்டு வந்துட்டீங்களே.
அதை விட கணக்கு இருக்கு, அதை விட கணக்கு இருக்கு.
மாஃபியா நோத்துல மட்டும் இல்லையா, சகல மாவட்டங்கள்லயும் ட்ரக்ஸ் மாஃபியாவை அப்படியே தூக்கி கொண்டு வந்துட்டீங்க. இன்றைக்கு பயந்து நடுங்குறாங்க, நடுங்குறாங்க ஐயா.
நன்றி, thank you ஐயா.
நொடுலி வாழ்வு.
நன்றி ஐயா. நீங்கள் வயசு போனாக்கள் ஒரு 4 கேள்வி நரக்கண்டு கேட்கணும்.
கேளுங்க ஐயா கேள்வி.
இல்ல இல்ல இல்ல, ஏதாவது கேட்கணும். என்ன அப்படி இல்ல, ஏதாவது கேட்டுதானே ஆகும்.
என்னத்தை கேட்கிறது? என்னத்தை நான் கேட்கிறது?
இல்ல என்ன செய்வி, நாட்டுக்கு என்ன செய்வே, இந்த சந்தைக்கு என்ன செய்வ, ஏதாவது கேளுங்க.
நீங்க வேண்டாம் என்ன இது எங்க நாட்டு மக்களுக்கு செய்வீங்க?
அண்ணன் என்னை பொறுத்த வரைக்கும் எங்களோட அப்பாவும் ஒரு வாரத்துல மரங்களை மரவள்ளி கிழங்கு இழுத்து கொண்டு போய் பெரிய முந்தி அந்த இவ்வளவு முத்தத்துல வேற மரவள்ளி கிழங்கு இப்போ 36 பரப்பு காணி கிடக்கு தெல்லிப்பள்ளியில. இந்த விளான் சந்தியில இப்படி விட்டு போட்டு கொண்டு வந்து இப்படி அப்படி பொக்கெட்டுக்கு இருந்து காசு அப்படி அள்ளி தருவார். நான் தான் 4 வயசுல என்றது எனக்கு உங்கள்கிட்ட கஷ்டம் விளங்கன்னு நான் இதுக்காண்டி தான் அரசியல் செய்கிறேன். இப்ப மழை பெஞ்சா என்ன நடக்கும்னு எனக்கு விளங்குமல்லோ, இதுக்காண்டி தான் அரசியல் செய்கிறேன். எனக்கு நீங்க நாளைக்கு நான் ஒரு எம்பியா வந்தா ஒரு வருஷத்துல இதுல நிலத்துல இருந்து விற்க கூடாதுன்றான் என் ஆசை. அதுதான் என் ஆசை. நான் வெளிநாட்டுல இருக்கிற லண்டன்ல இருக்கிறார்கள் கூறாங்கன்னு இங்க அரசியல் செய்யல. நான் இங்க செய்ய வலிக்கிற அரசியல் கஷ்டப்பட்டவனுக்கு. ஏன்னா நானும் ஒரு வாரத்துல கிழங்கு இழுத்திருக்கேன் அப்பாவோட சேர்ந்து. எங்களை விட 5 பேர் பட்டை துலா பட்டையெல்லாம் மிதிக்கிற தெரியும் தானே. துலா பட்டையில கடைசியா இருந்தால் நான் சரிதானே. பெரிய விளாண்டு எனக்கு 36 பரப்பு காணி இப்பவும் கிடக்கு. நான் அப்படித்தான் அரசியல் தலைவராக போய் தோட்டமாக செய்வேன். என்னோட ஏதாவது கேளுங்க பேரு.
உங்களோட சொந்த இடம் பெரியவளா மறிவண்ணது
பெரிய பெரிய விளாண்டு ஓகே மறிவண்ண சாவச்சேரி. வேற ஏதாவது கேளுங்க. நீங்க வயசு போனாக்க நீங்க எல்லாம் கேட்கணும். இந்த பேஸ்புக்ல 12 வயசு 14 வயசு எல்லாம் கேட்கறது பயிர் சொல்ல இயலாது. எனக்கு நீங்க கேளுங்க, நான் நடக்கண்ட என்ன பண்ண வேண்டாம் கேளுங்க. எவ்வளவு கோடி சேர்த்துட்டு வேண்டியதாக நினைக்கிறீங்களா? கேளுங்க கேளுங்க கேளுங்க.
இல்ல, எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
இல்ல தேவை அண்ணே, அது தேவையில்லைன்னு நீங்க பேசாம இருக்கிறபடியா தான் இந்த வரைக்கும் அரசியல்வாதிகள் முழுக்க சேர்த்து சேர்த்து பேங்க்ல போட்டு கொண்டு இருக்காங்க. இந்த பேஸ்புக்ல எங்கட சம்பத் பேங்க்ல 1 லட்சத்தி ஏதோ சொச்சம் இருக்கு. பிஓசியில 2.5 லட்சம் ஏதோ சொத்து கிடக்கு. அதை விட கொரின் அக்கௌண்ட்ல கிடக்குண்டாங்க, அதுலயும் ஏதோ 1.5 லட்சம் கிடக்கு. இந்த பேஸ்புக்ல ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு போட்டு வச்சிருக்கிறேன். இந்த மொத்தம் அதை விட 68 லட்சம் கடன் இருக்குது. வெளிநாட்டுல கோடி கோடியா வேண்ட ஐயா, நான் அந்த கடனை இல்ல கட்டி சேர்த்துருக்கணும். ஏதோ யாரும் சொன்னாலும் 20 கோடி 30 கோடி வந்திருக்கண்டு. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லிக்க. நீங்கள் ஏதாவது வேற ஏதாவது கேளுங்க.
சரி சார்.
நன்றி நன்றி நன்றி. அண்ணா, இந்த பேஸ்புக்ல எல்லாம் எழுதி எழுதி தள்ளுறாங்க, தூசண தலையெல்லாம் எழுதுறாங்க, அது எல்லாத்தையும் பிளாக் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனா நீங்க கேளுங்க, ஏதாவது ஏதாவது கேளுங்க. நான் நச்சண்டு 4 கேள்விகள் இல்லை, நான் விட மாட்டேன்.
கரண் கேளு.
ஓ ஓ அண்ணன் ஏதாவது கேளுங்க. எங்களை காசு அல்லது எத்தனை பொம்பளை வச்சுருக்காங்க
அது அப்படி எல்லாம் இல்லை, வேண்டாம்.
இல்ல, அப்படித்தானே இப்ப சொல்றாங்க. கேட்டேன் இருந்தா இருக்கேன்னு தள்ளி போட்டு போறாங்க.
நான் உங்களோட போன்ல பார்த்தேன். நான் நேற்று முந்தா போன்ல போட்டு கிடந்தேன்.
நன்றி அண்ணா. சரியான கவலையா இருக்கு. ஒவ்வொரு ஒரு கல்ல பேஸ்புக்ல திறந்து போட்டு சின்ன பொடிக்கிற என்ன 10 வயசு 12 வயசு 14 வயசு இதுக்குள்ளாலையும் பட்டி கொண்டு இதுக்குள்ளாலையும் பட்டி கொண்டு தலைமை இங்கே வரைக்கும் இப்படி கொண்டு சரியான கவலையா இருக்கு பார்க்க. இந்த சமூகம் இப்படியே விட்டோம்டா இன்னொரு 20 வருஷம் கழிச்சு போவேன்னு ஒரு ஒழுங்கான சமூகம் இருக்கு. வணக்கம் ஐயா.
அஞ்சு போட்டிருக்கு உங்களுக்கு. இல்ல மனுஷன் நடுக்க காய்ச்சி கொண்டு இருக்கு உங்களுக்கு.
நன்றி ஐயா, நன்றி. அப்படி போயிடாது நில்லுவோம். என்னோட நீங்க நச்சண்டு 4 கேள்வி கேட்கணும். என்ன என்ன மடக்கிற மாதிரி கேள்வி கேட்கணும். தயவு செய்து கேளுங்க.
சீச்சி ஆட்டு ஒரு கேள்வியும் கேட்கறதுக்கு இல்ல, ஒரு கேள்வியுமே
இல்ல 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 சரி, இந்த புத்தகத்திற்கா கொண்டே வாட்சி பாருங்க ஐயா. இருக்கா விளங்கப்படுத்துங்க மற்றாக்களுக்கு. ஊசி சின்னத்துல கேட்கிறேன். ஊசிக்கு கீறணும். 1ல இருந்து 9 வரைக்கும் நம்பர் இருக்கு. அதுல விரும்பின 3 பேருக்கு போடலாம். அப்ப யார் யார் 1ல இருந்து 9 இதுல பின்னுக்கு போட்டு கிடக்கு. ஒன்று ஒரு டீச்சர், 2 நான், மூன்றாவது ஒரு லோயர், நாலாவது வந்து ஒரு டிரெக்டர், அதுல ஏழாவது மூலம் மாதிரி ஒரு பிசினஸ் மேன், எட்டாவது இன்ஜினியர், ஒன்பதாவது இன்ஜினியர், ஆறாவது வந்து ஒரு டீச்சர், அஞ்சாவது ஒரு லெக்சரர். எல்லாரையும் வழியை போட்டுருக்கேன். இதுல யார் உங்களுக்கு தேவைன்னு பார்த்து போடணும். எனக்கு போடணும் இல்லை, யாருக்கு விருப்பம் வேணாலும் போடணும்.
இந்த மூன்று இடத்துல கூட்டம் ஒன்றும் போயிடலாம் ஆச்சு. நம்ம
கூட்டம் இல்லையா, நான் இப்படியே போறேன். இல்ல இப்ப போற நேரம் அங்க இதுல மருதாமனையில நின்று இப்ப சுண்ணாம வந்தேன்னா.
மல்லாகம் மற்றது சுண்ணாகம் மற்றது காய்ச்சி கொண்டு
ரைட், நன்றி ஐயா. ஓகே, சரி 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 ஐயா, இது இருக்கா கொண்டே வீட்டை வாட்சி பாருங்க.
நான் அதான் கேட்டுட்டு
கிளினிக்.
ஆ ரூமேட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்.
அப்ப ஓமே
டொமேட்டிக்ல ரூமேட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் எவ்வளவு சின்னலே தொடங்கிடுது. எங்க இப்போ
இங்க தெல்லிப்பளை
போறேன் நீங்கள் எத்தனை வயசு உங்களுக்கு?
20.
20 வயசு. எத்தனை பிள்ளை உங்களுக்கு? சரி, நான் இப்போ பிரச்சனை பிறகு உடனே.
ஐயோ.
சார், வாய்ச்சி பேர் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தெரியல. ஏதாவது கேட்கணும். சரி, சம்பளம் சம்பந்தமா ஏதாவது நான் செய்யணுமா, ஏதாவது கேட்க ஆசை இருக்கா? சரியான சந்தோஷம். இந்த புத்தகத்தை வாசிச்சு பாருங்க, பின்னுக்கு எழுதி இருக்கிறாங்க. 9 பேர் இருக்கிற நீங்கள். ஆனா விரும்பின நம்பரை பாடம் பண்ணி கொண்டு போங்க.
நாங்க மட்டும் இல்லை, எங்களோட இருக்கிற உறவுகளுக்கு நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நீங்க கேட்க அறிமுகப்படுத்துகிறோம். சரிதான்? ஓகே, கரெக்டா.